குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் நாம் குரு பகவான் மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இவ்வளவு காலகட்டங்கள் குரு பகவான் மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருந்தார். குரு ராகு சேர்க்கையால் இந்த இடத்தில் பெரும்பான்மையான அன்பர்களுக்கு பண கஷ்டங்களும் பணம் சார்ந்த பிரச்சனைகளும் அடிதடிகளும் வம்பு வழக்குகளும் ஏற்பட்டு கடுமையான சோதனைகளை சந்தித்து கொண்டு இருந்தார்கள் என சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான பல அட்டகாசங்களை எல்லாம் இவர்கள் இருவரும் இணைந்து செய்து கொண்டு இருந்தார்கள். இந்த தேதியிலிருந்து, அதாவது 2023 வருடம் ஜூன் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் ராகுவை விட்டு விலகி அடுத்த நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் ஏறத்தாழ ஒரு 296 நாட்கள் ஒரு நல்ல ஒரு நீண்ட காலகட்டங்கள் இயல்பான நிலையில் மீண்டும் வக்ரம் பெற்று மற்றும் வக்ர நிவர்த்தியாகி மற்றும் இயல்பான நிலையில் இப்படியெல்லாம் இந்த பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்ய இருக்கிறார். அதாவது 14/4/2024 வரை பயணம் செய்கிறார். இந்த சஞ்சாரத்தின் போது 12 ராசி அன்பர்களுக்கும் மேஷ, ரிஷபம், மிதுனம், அதே போல கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி அன்பர்களுக்கும் 12 லக்ன அன்பர்களுக்கும் என்ன மாதிரி மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி பலன்களை வெளிப்படுத்த போகிறார் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு முழுக்க முழுக்க திதி, நித்திய நாமயோகம், கரணம், நீங்கள் ஜனனித்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், இதையெல்லாம் இணைத்து தான் பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நாம் இணைத்து பார்ப்பதால் இந்த பலன்கள் முழுக்க முழுக்க ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சரியான துல்லியமான பலன்களாக நிச்சயமாக நமக்கு அமையப்போகிறது.
சரிங்களா? இதில் இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்க திதியின் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் பிறந்தது பிரதமை, சதுர்த்தி, துவாதசி, திரையோதசி, துதியை, சப்தமி, ஏகாதசி, ஷஷ்டி. இந்த திதிகளில் நீங்கள் வளர்பிறையிலேயோ அல்லது தேய்பிறையிலேயோ பிறந்திருந்தால் கண்டிப்பாக இந்த 296 நாட்களில் உங்களுக்கு பண கஷ்டங்கள் என்பது ஏற்பட போகிறது. பணம் சார்ந்த பிரச்சனைகள் என்பது உருவாகப் போகிறது. இப்போ அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி? ஏன்னா பணப்பிரச்சனை என்ன வந்துருச்சுனாவே அது எல்லா வகையிலையும் நம்மை வந்து பாதிக்கும். அப்போ அதை சரி செய்வதற்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, திதியால் ஏற்படக்கூடிய தோஷங்களை திதிக்குரிய ஆலயங்கள் அல்லது திதிக்கு உண்டான நித்திய தேவதைகளை வைத்து எளிதில் நாம் வந்து சரி செய்து கொள்ள முடியும். இந்த திதிக்கு உண்டான ஆலயங்கள் என்பது நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, அந்த கோவில் வந்து ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கலாம். அது இல்லாமல் இந்த 300 நாட்களில் நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தால் பயனளிக்காது, கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் வந்து சரியாகாது. ஆனால் இந்த திதி நித்திய தேவதைகளை நீங்கள் பிறந்த திதி மாதம் ஒரு முறை வரும், அந்த நாளில் நீங்கள் வீட்டிலே அந்த தேவதையினுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யும் போது அற்புதமான தோஷ நிவர்த்தியை நாம் வந்து பெற்று பண கஷ்டத்திலிருந்து நம்ம எளிதில் வந்து மீண்டு வந்துடலாம். அப்போ அந்த திதி நித்திய தேவதை வழிபாடு தான் இருக்கிறதுலே வந்து சிறப்பு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமை வளர்பிறை திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் பாதிப்பு இருக்குன்னு பார்த்தோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திதி நித்திய தேவதைகளில் காமேஸ்வரி நித்தியா அப்படின்ற ஒரு தேவதை இருக்காங்க. அந்த தேவதையினுடைய படத்தை கூகுளில் போயிட்டு காமேஸ்வரி நித்யா பிக்சர் அல்லது படம் அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா படம் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா பிரேம் பண்ணி அழகாக கொடுத்துருவாங்க. அதை வாங்கி வச்சுக்கணும். அதே போல் அந்த தேவதைக்கு உண்டான காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், மேலும் அவருக்கு பிடித்தமான மலர்கள், பிடித்தமான நெய்வேத்திய உணவுகள், இதெல்லாம் கூட நெட்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. அதையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் மாதத்தில் ஒரு முறை நீங்கள் பிறந்த அன்று அந்த தேவதையினுடைய படத்தை வைத்து ஒரு தீபம் போட்டு அதுக்கு பார்த்தீங்க அதுக்கு பிடித்தமான மலர்களை வைத்து உணவுகளை வைத்து ஊதுபத்தி சூடங்கள்லாம் காட்டி சாம்பிராணி புகை காட்டி மனதார அந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும் போது இந்த தனக்காரகனால் ஏற்படக்கூடிய பண பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வந்து அழகாக வந்து மீண்டு வந்துட முடியும்.
இந்த திதியை பொறுத்தவரை நீங்கள் காலண்டர் கூட தெரிஞ்சுக்கலாம். வளர்பிறை பிரதம திதி என்பது எந்த நாளில் எத்தனை மணிக்கு ஆரம்பமாகிறது என்பது காலண்டர்லேயே இருக்குது. உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் மொபைல் ஆப், காலண்டர் ஆப் நிறையா இருக்குது, ஃப்ரீயாகவே இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வளர்பிறை பிரதமையில் பிறந்திருந்தீங்கன்னா காமேஸ்வரி நித்யாவினுடைய வழிபாட்டை வந்து பண்ணணும். அதே தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா சித்ரா நித்யா அவர்களுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதே போல் சதுர்த்தி வளர்பிறை திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் பாதிப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா பேருண்டா நித்யா அப்படின்றவர்களுடைய படத்தை வைத்து வழிபாடு பண்ணணும். தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா விஜயா நித்யா அவங்களுடைய படத்தை வைத்து வழிபாடு பண்ணணும். அதே போல் துவாதசி திதியில் வளர்பிறையில் பிறந்திருந்தால் பாதிப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், விஜயா நித்யாவினுடைய படத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா பேருண்டா நித்யாவினுடைய படத்தை வைத்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் திரையோதசி திதியில் நீங்கள் வளர்பிறையில் பிறந்து நீங்கள் என்ன பண்ணணும், சர்வமங்களா நித்யாவினுடைய படத்தை வந்து வைத்து பயன்படுத்திக்கணும். தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா நித்திய கிளீனா அவர்களுடைய வழிபாட்டை வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அந்த திதியில் ரெகுலராக வந்து பயன்படுத்தணும். அடுத்தது துதியை திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் பாதிப்புகள் உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும், பகமாலினி நித்யா அப்படி அவங்களுடைய வழிபாட்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. தேய்பிறையில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஜுவாலா மாலினி அவருடைய வழிபாட்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. சப்தமி திதி வளர்பிறையில் பிறந்திருந்தால் பாதிப்பு இருக்குது. உங்களுடைய உண்டான திதி நித்திய தேவதை சிவதூதி நித்யா. அதே நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா குலசுந்தரி நித்யா அவருடைய வழிபாட்டை வந்து பயன்படுத்திக்கணும். அதே நீங்கள் ஏகாதசி வளர்பிறையில் பிறந்திருந்தால் பாதிப்புகள் இருக்குது. நீங்கள் நீலப்பதாகா அப்படின்ற திதி நித்திய தேவதையினுடைய வழிபாட்டை வந்து பயன்படுத்திக்கணும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் வக்னி வாசினி நித்யா அவர்களுடைய வழிபாட்டை வந்து பயன்படுத்திக்கணும். சஷ்டி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா மகா வஜ்ரேஸ்வரியையும், தேய்பிறையில் பிறந்திருந்தால் நித்யா நித்யா அவர்களுடைய வழிபாட்டையும் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் குரு பரணி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய காலகட்டங்களால் பாதிப்புகள் என்பது உண்டு. பிற திதிகளில் நீங்கள் பிறந்திருந்தால் எந்தவித பாதிப்பும் இல்லை. சரிங்களா? இப்போ அடுத்தது நீங்கள் நித்திய நாம யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது வளர்பிறை தேய்பிறை காலகட்டங்களில் திருதி வியதிபாதம் மகேந்திரம் இந்த நாமயோகங்களில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கு. திருதி வேதிபாதம் மகேந்திரம் அல்லது ஐந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய நாமயோகத்தில் பிறந்திருந்தால் பாதிப்புகள் உண்டு. அதே போல் வளர்பிறையில் நீங்கள் வந்து சோபனம் ஹர்சனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் பாதிப்புகள் வந்து இருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் தேய்பிறை பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் வந்து இருக்கு.
குறிப்பாக நீங்கள் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தினுடைய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால், அதே போல் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்களுடைய 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் உருவாகி அதன் மூலமாக பெரும் தன விரயங்கள் என்பது காத்து கொண்டு இருக்கிறது. அப்போ நீங்களும் வந்து பாதிப்புக்கு ஆளாவீங்க. அப்போ இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கு உண்டான பாதிப்புகள் என்னென்ன, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு லக்னத்திற்கு 10ஆம் இட அதிபதி 2ஆம் இடத்தில் அமர்ந்து அவருடைய பார்வையால் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையால் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம வீடு, துலாம் வீடு, தனுசு வீடு, இதன் வழி பாதிப்பை வந்து வெளிப்படுத்துகிறார். இப்போ சிம்மம் என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடமாக வருது. வம்பு வழக்குகள், நோய் நொடிகளை, கடனை வந்து குறிக்கக்கூடிய பாவம், அதன் வழி பாதிப்பு என்பது உண்டு. 8ஆம் இடம் வந்து துலாம், நிறைய அசிங்க அவமானங்கள்லாம் வந்து உண்டு. மரணம், மரணத்துக்கு இணையான துன்பங்கள், எதிர்மறையான எண்ணங்களால் பாதிப்புகள்லாம் இருக்குது. அதே போல் 10ஆம் இடம் வந்து தொழில், மேலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை, கர்மஸ்தானம், அப்போ அதன் வழி பாதிப்புகள்லாம் வந்து ஏற்படும். 2ஆம் இடத்துல குரு பகவான் வந்து இருக்காரு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம், இதிலெல்லாம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். இப்போ இந்த பாதிப்பை சரி செய்வதற்கு என்ன வழி? இப்போ திதியால் பாதிப்பு அப்படின்னா திதி நித்திய தேவதையினுடைய வழிபாட்டை எடுத்தீங்கன்னாவே போதுமானது. ஒரு அவயோகத்தால் பாதிப்பு, லாடத்தால் பாதிப்பு, முடக்கால் பாதிப்பு, அதே போல் வைநாசிகத்தால் பாதிப்பு, நோய் நொடிகளால் பாதிப்பு, தசை புத்தியால் பாதிப்பு, கோச்சாரத்தால் பாதிப்பு. குறிப்பாக இந்த 21/6/2023க்கு பிறகு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருந்தால் ஏதோ ஒரு வகையில் குரு பகவான் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாதிப்பை சரி செய்து கொள்வதற்கு சிஷ்ட குருநாதர் திருத்துறைப்பூண்டி, இது எங்கே இருக்குன்னா விக்கிரவாண்டியிலேருந்து பண்ருட்டி போகிற வழியில் இருக்குது. ஸோ அவருடைய தரிசனம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பழனிமலை முருகன், அதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய திரு ஆவின்குடி பழனிமலை அடிவாரத்தில் இருக்குது, அவருடைய வழிபாடும் பண்ணணும். மேலே மலை மேலே போயிட்டு முருகனுடைய வழிபாட்டையும் எடுக்கணும். ரெண்டுமே எடுக்கும்போது ரெண்டுனா இப்போ சிஸ்ட குருநாதர் வழிபாடு பண்ணீங்கன்னா பழனி வந்து தேவையில்லை, பழனி பண்ணீங்கன்னா அங்கே தேவையில்லை. ஏதாவது ஒரு வழிபாட்டை எடுக்கும்போது நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வந்து சரியாகும் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் 8ஆம் பாவம் வந்து பாதிக்கப்பட்டு அப்போ மரணம், மரணத்துக்கு நேர துன்பங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், மரண பயம், இதெல்லாம் வந்து வரக்கூடும். இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா பரமக்குடி யமனேஸ்வரரை சென்று தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, யமன் நிறைய இடங்கள்ல இருக்கார்.
ஸ்ரீ வாஞ்சியம் இருக்குது, திருப்பஞ்சீலி இருக்குது, பரமக்குடி இருக்குது, கோவையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரியலூரில் இருக்குது. இப்படி நிறைய இடங்களில் வந்து இருக்குது. எங்கே உங்களுக்கு யமதர்மன் கோயில் பக்கமோ அந்த தரிசனம் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? நாங்கள் இந்த அமைப்பெல்லாம் வந்து பிறக்கலை, எங்களுக்கு நல்லாவே இருக்குது, பண வருவாய் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பவகரணம், பாலவகரணம், நாகவகரணம், சதுஸ்பாதகரணம், தைத்துளை கரணம், நித்திய நாமயோகத்தில் சூலம் வரியன் வைத்திருதி, மேலும் வந்து சோபனம் ஹர்சனம் சுபம், திருதி வேதிபாதம் மகேந்திரம், சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம், விஸ்கம்பம் கண்டம் பரிகம், சுகர்மம் சித்தி பிராமியம், இந்த அமைப்பெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நிறைவாக இருக்கும் உங்களுக்கு. குரு பகவான் தனது காரகமான தனம், தங்கம், மதிப்பு மரியாதை, சுப நிகழ்வுகள், ப்ரொமோஷனு, குழந்தை செல்வங்கள், குழந்தைகள் மூலமாக வெகுமதி, குழந்தை பிறப்பே இல்லைனாலும் குழந்தை வாய்ப்பை வந்து கொடுத்துருவார், சந்தான பாக்கியத்தை வந்து கொடுத்துருவார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ குழந்தை பிறப்பெல்லாம் பாதிப்பு இருக்குன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கருவளச்சேரி, கற்பரட்சாம்பிகை, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, குறிப்பாக சஷ்டியில் வந்து விரதம் இருந்து குருவை வந்து வழிபாடு பண்ணுறது, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து குழந்தை சந்தான பாக்கியத்துக்கு உங்களுக்கு வந்து வழிவகுக்கும். சரிங்களா? மேலும் குரு பகவானை குறிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அதிகமாக பயன்படுத்தணும். யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கணும், யானை முடி மோதிரம் பயன்படுத்தணும், தங்கத்தை பயன்படுத்துங்க, கனக புஷ்பராக மோதிரத்தை பயன்படுத்துங்க, ஆண் பூனைகளுக்கு வந்து உணவு கொடுங்க, நாய்களுக்கு வந்து உணவு கொடுங்க, சதுஸ்பாத கரணத்தில் வழிபாடு பண்ணுங்கள், வியாழக்கிழமையில் வழிபாடு பண்ணுங்கள், சூலம் வரியான் வைத்திய நாம யோகத்தில் வழிபாடுகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் சௌபாகியம் வியாகாதம் சாத்திய நாம யோகத்துலையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அரச மர இலைகளை வந்து பயன்படுத்துங்க, குச்சிகளை வந்து பயன்படுத்துங்க, சந்தன மரத்தை வந்து பயன்படுத்துங்க, சீவலை பயன்படுத்துங்க, இலைகளை வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க, சந்தன மரத்தை வந்து வைங்க. வேறு என்ன பண்ணலாம், உரசி வந்து உங்களுடைய உடம்பை வந்து பூசலாம், நெத்தியில் பூசலாம். சுத்தம் ரொம்ப முக்கியம். எல்லா இடமும் நீங்கள் சுத்தம், உடை சுத்தம், வாகனங்கள் சுத்தமாக இருக்கணும், வீடு சுத்தமாக இருக்கணும், பூஜை அறை சுத்தமாக இருக்கணும், மணி பர்ஸு சுத்தமாக இருக்கணும், புதிய ரூபாய் நோட்டுகளை வந்து சேமிங்க. சரிங்களா? அது இல்லாமல் அவருக்கு பிடித்தமான மஞ்சள் நிற வஸ்திரங்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள் நிற பூக்களை வந்து சூடுங்க. நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகள் எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய லேப்டாப்பு, மொபைலில் வந்து அவருடைய டிஸ்பிளேலாம் அவருடைய குருபானுடைய படம் வாங்கிங்க. மேலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குருமார்களிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது.
குருமார்கள், தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, சித்தப்பா பெரியப்பா, இவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அது இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ குபேரன் வழிபாடு, மாம்பழம், முலாம்பழம், அதே போல் உருளைக்கிழங்கு, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்டல், மேலும் வந்து லட்டு, பூந்தி, நெய்யில் செய்த பதார்த்தங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றது, குரு பகவானுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது, வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுடைய யோகத்தை வந்து பல மடங்கு அதிகம் பண்ணும். சரிங்களா? முடிந்த அளவு தகவல்களை வந்து பகிருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.